Hi souls, welcome you. இன்னைக்கு நாம வந்து panjangam series இல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, யோகங்கள்னா என்ன? வான் மண்டலத்துல சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள இடைவெளியை தான் வந்துட்டு யோகம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கோ அதே மாதிரி இருபத்தி ஏழு யோகங்களும் வந்து பஞ்சாங்கத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னெல்லாம் இப்ப பார்க்கலாம். யோகங்கள் அப்படின்றது இருபத்தி ஏழு. அது என்னென்ன அப்படின்னா, விஷ்கம்பம், பிரீதி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, வியாகாதம், ஹர்ஷணம், வஜ்ரம், சித்தி, வியதிபாதம், வரியான், பரிகம், சிவம், சாத்தியம், சுபம், சுக்லம், பிராகாமியம், பிராகம், ஐந்திரியம், வைத்திருதி அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்கு. இதை வந்து நாம யோகம் அப்படின்னு சொல்றாங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு Satya Yugam சேனலை சப்ஸ்கிரைப்.